அடி.
ஆமா, காலையிலே வந்துட்டேம்மா.
இன்டர்வியூ கிளம்பிட்டியா?
ஆ, இதோ புறப்பட்டேன்.
காசெல்லாம் வச்சிருக்கியா?
ஆ, காசு இருக்குதுமா.
சரி பாத்து போடி.
ஆ சரி, வச்சுட்டா.
போயிட்டு வந்து ஃபோன் போடுறி.
ஆ சரி, பார்த்துக்கோங்க.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறது ninety three point five Big F M. நான் தாங்க உங்க ஆர்ஜே மணிஷ் பேசிட்டு இருக்கிறேன். அதாவது கையில பர்ஸ் வச்சிருந்தா சேஃப்டின்ற மாதிரி சொன்னாங்க. வடபழனில ஒரு பொண்ணுகிட்ட அப்படியே பர்ஸ் ஆட்டை போட்டுன்னு போயிட்டாங்க. சரி, பேக்ல வச்சிருந்தா யாரும் கண்டுபிடிக்க முடியாது, காசு தெரியாதுன்னு பார்த்தா வியாசர்பாடியில பஸ்ல போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட அப்படியே பேக்ல இருந்து அப்படியே அடுத்துன்னு போயிட்டாங்களாம்.
பேக்லேயே வச்சிருவோம்.
வீட்டுல வச்சா சேஃப்டின்ற மாதிரி பல பேர் யோசிப்பீங்க.
ம், பேசாம வீட்லயே வச்சுட்டு போயிடுவோம்.
ஆனா கே கே நகர்ல வீடு பூந்தும் கொள்ளை வச்சுன்னு போயிட்டாங்களாம்பா, அங்கேயும் சேஃப் இல்லப்பா. சரி, எங்க தான் பணத்தை வச்சா சேஃப்ன்ற மாதிரி யோசிச்சா சில பேர் சொல்லுவாங்க பேங்க்ல வச்சா சேஃபா இருக்கும்னு சொல்லிட்டு.
இப்போ என்ன பண்றது? பேசாம இந்த காசை பேங்க்ல போட்டுடலாமா?
ஆனா மேரியம்மன் இந்தியன் வங்கியில போன வாரம் தான் ஒரு கோடி மதிப்பிலான பணத்தை அபேஸ் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டீங்கல்ல.
ஓ,
சில அதீத புத்திசாலிகள்லாம் நகையா மாத்தி வச்சா நம்ம சேஃபா இருப்போம்னு நினைப்பாங்க.
இந்த காசுக்கு தங்கத்தை வாங்கி வச்சிடலாமோ?
ஆனா போன வாரம் தான் நீங்க பாத்திருப்பீங்க, வனிதா ஜுவல்லரிக்குள்ள ஜோக்கர் மாஸ்க்லாம் போட்டு ஒழுங்கு காமிச்சு எல்லா நகையும் ஆட்டை போட்டுனே போயிட்டாங்க.
ஐயோ, இப்போ என்ன பண்றது? Safety locker.
So ஒரு பக்கம் நகை கொள்ளை இந்த மாதிரிலாம் நடந்தாலும் அந்த பக்கம் பாத்தீங்கன்னா கற்பழிப்பு அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது. ஸோ நமக்கு எதுக்குப்பா வம்பு, நாம எதுவும் இதுக்கெல்லாம் தீர்வு சொல்ல முடியாது. ஏதோ என்னால முடிஞ்சது சுறா படத்துல இருந்து திருப்பதி வந்தா திருப்பம் அந்த பாட்டு வந்துட்டு இருக்குது, அதை கேட்டு என்ஜாய் பண்ணுங்கோ.
அடியே கிளம்பலையா நீ இன்னும்?
ம்
ம். Excuse me. Hello.
ஆ ஆ கனவு. Madam, my name is Poornima. Interview
The interview was over last week, no?
but madam, எங்க இது எங்க வச்சு? ஆ madam, this
They already sent an email. Interview was over last week only.
ஓவரா? ம் ம் டேய் போஸ்ட்மேனு.
ஏதாவது இந்த மாதிரி இலவ செய்தி நல்ல செய்தி வந்தால் மட்டும் சொல்கிறது. மணி ஆர்டர்லாம் நானே வச்சுப்பேன்.
ஆ, ஊரில் அவ்வளோ பந்தவா பேசிட்டு வந்தேனே, எந்த மூஞ்சி வச்சுட்டு ஊருக்கு போவேன்? Madam, bathroom where?
That side.
Thank you.
ம் ம்.
ம், என்னம்மா இங்கிலீஷ் பேசுகிறாங்க?
Hey
sorry.
idiot.
ம் இவங்க எல்லார்கிட்டயும் இல்லாத ஏதோ ஒன்று குறையுது நம்ம கிட்ட. ம், ட்ரெஸ்ஸா இல்லை மேக்கப்பா? முடியோ? ம், சிரிப்பு. அது என்ன மூஞ்சில வந்ததுலேருந்தே இல்லை. என்னடி ஆச்சு பூர்ணிமா? எல்லாமே கடந்து போகிறது தானே வாழ்க்கை. அது அழுகாட்சியாக கிடக்கிறதும் சிரிச்சுனே கிடக்கிறதும் நம்ம கையில தானே இருக்கு. நம்ம சிரிச்சுனே கிடப்போம். ம், இப்போ எப்படி இருக்கு முகர?
Do you have any sense?
Sorry.
Nonsense.
ஆ வாடி என் பேதி பேபி. நானும் அப்பத்துல இருந்து பார்த்தது எத்தனை வாட்டி கக்கூஸ் போயிட்டு வருவேன்?
What the hell you are doing?
அடிங்க.